அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். ஞானக்கலை அறுபத்தி நான்கு ஜோதிடம் என்ற தலைப்பில் இந்த காணொளி ஆரம்பித்து முதன்முறையாக உரையா உரையாடவிருக்கிறேன். இதை விரும்பி கேட்பதும் விலகிச் செல்வதும் உங்களுடைய விருப்பம். ஜோதிடம் என்பது மிகவும் பழமை வாய்ந்த அறிவு. அது கால ஞானம், திரிகால ஞானம், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று பகுதி பகுதியாக பேசப்படவிருக்கிறேன். மேற்கொண்டு ஜோதிடத்துடைய கட்டமைப்பு எப்படி என்றால், அறுபத்தி நான்கு கலைகளில் ஒன்று தலையாய ஜோதிடம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இதை எப்படி பார்த்தாலும் உங்களுடைய விதிக்கு உட்பட்டதா, மதிக்கு உட்பட்டதா, அல்லது அறிவியலா, விஞ்ஞானமா, மெய்ஞானமா, பகுத்தறிவா, இல்லை சித்தர்கள் தந்த அறிவா, இல்லை பேரறிவா, இல்லை கற்பனை அறிவா, இல்லை மூடநம்பிக்கை என்று தர்க்கவாதங்களுக்கு நான் விடைகூற விடைகூற விரும்பவில்லை. நேரடியாக பதிவுக்கு வருகிறேன். ஜாதகம் என்பது மொத்தம் மூன்றே மூன்று கட்டமைப்பு தான். ஒன்று நவகிரக அமைப்பு, இரண்டாவது ராசி மண்டல அமைப்பு, மூன்றாவது நட்சத்திர மண்டல அமைப்பு. இந்த ஏனைய மூன்று அடிப்படையில் தான் ஜாதகமே கணிக்கப்படுகிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, மேற்கொண்டு ராகு, கேது என்று நவகிரக கூறுகளாகவும் அதில் இரண்டு சாயா கிரகம் என்று சொல்லப்படுகின்ற நிழல் கிரக கிரகமாகவும் கருதப்படுகின்றன. மேற்கொண்டு ராசி கட்டணமான பனிரெண்டு ராசிகள். ஒன்று மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஏனைய பனிரெண்டு ராசிகள். நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஏனைய பின்வருவன பகுதி பகுதியாக உங்களிடம் உரையாட விரும்புகிறேன். முதல் காணொளி. வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.